அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஐப்பசி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆக போகுது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். சூரிய பகவானானவர் கன்னியிலிருந்து துலாத்துக்கு போறதுக்கு பேர் தான் ஐப்பசி மாத பலன்கள். ஸோ சூரிய பகவான் துலாத்துல இருப்பார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் துலாத்துல இருப்பார். புதன் பகவான் துலாத்துல இருப்பார். ராசிக்கு அதாவது துலாத்துக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்ப வீட்டில் ராகு பகவான் இருப்பார். அதே மாதிரி மீன வீட்டில் சனி பகவான் இருக்கார். குருவானவர் ராசிக்கு அதாவது துலாத்துக்கு ஒன்பதாம் இடமான ராசின்னு சொல்லும்போது துலாம், துலாம் வச்சுதான் மையப்படுத்தி தான் இந்த ஐப்பசி மாச பலன்களே நடக்குது. ஒன்பதாம் இடத்துல ஆஹ் குரு பகவான் இருக்கார். அதே மாதிரி சுக்கிரனானவர் நீச்சம் பெறுகிறார் எங்க கன்னியில. இது இப்போதைக்கு இருக்கிற அமைப்பு. இதே கிரகமானது ஐப்பசி மாதம் ஒன்னாம் தேதியிலேயே குரு பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வரார், உச்ச நிலையில வர்றார். அப்ப அது மாற்றம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் எப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத குரு பெயர்ச்சி அதிசார பெயர்ச்சியில பேசியிருக்கோம், அதை போய் பாருங்க. அதே மாதிரி சுக்கிர பகவானார் ஐப்பசி பதினாறாம் தேதி துலாத்துக்கு ஆட்சி பலம் அடைவார். ஐப்பசி பதினோராம் தேதியே செவ்வாய் பகவானானவர் துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கு பயணிக்கிறார். அதே மாதிரி ஐப்பசி ஏழாம் தேதியே புதன் பகவானும் துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கு பயணிக்கிறார். சோ இப்படி மாறுதல் நடக்கும் போதுல எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுதுன்னு பார்த்தோம்னா அரசு சம்பந்தப்பட்ட நிலைகள் கண்டிப்பா ஏதாவது வீழ்ச்சியை தரும். குறிப்பா போர் சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ இல்லாட்டி அதுக்கு இராணுவம் ஆயுதம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ ஏதோ ஒண்ணு நடக்கும். அது போர் பழத்தம் உருவாக போகுது, சண்டை வரப்போகுது, இந்த மாதிரி நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு அச்சத்திலே இருக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும். அதே மாதிரி சுக்கிரன் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகிறதும் ஆஹ் அரசாங்கமே ஏதோ வாலண்டியரா போய் எதுலயோ மாற்றம் மாதிரி, குறிப்பா ஆயுதம் சம்பந்தப்பட்ட அமைப்பு தான், அதுல எந்த மாற்றமுமே இல்லை. காரணம் என்ன, செவ்வாய் ஆட்சி பலத்துல விருட்சகத்துல இருக்கும் போதுல போர் சூழல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை தான் உருவாக்கி தருவாருங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை. செவ்வாய் ஆட்சி பலத்துல இருக்கிறதும் அந்த ஆட்சி பலத்துல இருக்க செவ்வாயை குரு பார்க்கறதும் போரில் வெற்றி பெற்றேன், போரில் வெற்றி பெற்றேன். அப்ப என்ன, இப்ப நடந்துகிட்டு இருக்கிற பிரச்சனையெல்லாம் சுமூகமா முடிச்சு சரி அப்படின்னு சரண்டர், அதாவது ஆப்போசிட்ல இருக்கிறவங்க சரண்டர் ஆகிற மாதிரி உள்ள அமைப்புகள்லாம் கொடுத்து எல்லாம் சமாதானத்துக்கு ஏற்பாடு கொண்டு வருவாங்க. அதுக்காக சண்டை போடுவாங்க, சமாதானத்துக்கு கொண்டு வர மாதிரி சண்டை சண்டை நடக்கும் அப்படிங்கிற அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி ஐடி செக்டாரை பொறுத்தவரையும் ஐப்பசி பதினாறுக்கு பின் வேலை இல்லாதவர்களுக்கு கூட வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலை வேலை இழந்தவர்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் ஒரு பாசிட்டிவா இருக்கும். அதே மாதிரி தங்கம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு ஏற்றம் சா ஏற்றம் சார்ந்த இறக்கு நடக்கும் நிச்சயம். ஏன்னா சுக்கிரன் தானே, சுக்கிரனும் குருவும் ஆட்சி பலம் பெறும்போதுல உச்ச பலம் பெறும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா?
சோ இதெல்லாம் உலக ரீதியா, வர்த்தக ரீதியா. இப்ப பன்னெண்டு ராசிகளுக்கும் தனிப்பட்ட மனிதர்களுக்கு பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரி பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். விருச்சிக ராசி என்பர்களே, ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் சூரியன் நீச்சமாகிறார். பத்தாம் அதிபதி பன்னெண்டுல நீச்சமாகிறார். ஸோ அந்த அமைப்பு வந்து தொழில் தரம் கடுமையாக பாதிக்கப்படும். தொழிலில் இருக்கிற செயல்பாடுகள் ரொம்ப குறையும். வியாபாரத்தை விட்டுறணும் அப்படின்னு நினைப்பீங்க. இது மட்டும் தானா? ஏழாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் கூட நீச்சமாகறாங்கல்ல. இப்போ பன்னெண்டாம் அதிபதி நீச்சமாகிறது, சூரியன் நீச்சமாகிறது, அந்த வீடு கொடுத்தவனும் நீச்சம், வீ வீட்டுல இருக்கிறவனும் நீச்சங்கிற அமைப்புல பத்தாம் இடம் சுத்தமா க்ளோஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ தொழிலதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் நிறைய இழப்பீடுகளை பார்ப்பீங்க. அதாவது இன்னும் சொல்ல போனா கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை உருவாக்கி, கடன் வாங்குற தொழிலால் கடன் வாங்குறேன், என் தொழிலை நான் நல்லபடியா டெவலப் பண்ணணும்னு கடன் வாங்குறேன், இது நல்லா இருக்குமான்னு கேட்டா நல்லா இருக்கும். சுக்கிரன் ஆட்சி நிலைக்கு வந்த பின் நல்லா இருக்கும். ஏன் பன்னெண்டாம் அதிபதி ஆட்சி நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் எப்படியா நல்லா இருக்கும்? சுக்கிரன் ஆட்சி பெற்று சூரியனுக்கு நீச்ச பங்கத்தை கொடுத்து ராஜயோகத்தை கொடுத்து. அப்ப ஐப்பசி பதினாறு வரை நீங்க கொஞ்சம் அமைதியா தான் இருக்கும். எந்த ஒரு ஸ்டெப்பையும் எடுக்கக்கூடாது. எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு வேலையை நீங்க பாத்தீங்கன்னாவே தொழில் முடங்கிடும். தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் சுத்தமா வேலைக்கு இல்லாம போயிடும். வேலைக்கு இருப்பவர்களுக்கு இது நல்ல அமைப்பு. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்க்குது சூரியன். சூரியன் ஆறாம் இடத்தை பார்க்கும்போது அப்ப வேலைக்கு இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? கண்டிப்பா பதவி உயர்வு, ப்ரொமோஷன் சம்பந்தப்பட்ட அமைப்பு, சேலரி இன்க்ரிமெண்ட், சேலரி இன்க்ரிமெண்ட்றத பத்து பேரை நிர்வாகம் பண்றக்கூடிய தகுதி. ஸோ வேலைக்கு இருக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரன் நீச்சம் பெற்றது சனியோட தொடர்புல இருக்கிறனால மனைவி தான் பெரிய வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத மனஸ்தாபங்கள்லாம் ஏற்படுத்திக்கணும். நைட்டு தூங்க முடியாத தன்மையெல்லாம் ஏற்படும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தாயாருடைய உடல்நிலை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. குரு உச்சமாய் தா ஐந்தாம் ஐந்தாம் இடத்துல இருக்கிற ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிற சனியை பார்த்தாலும் அது பவரா வேலை செய்யும் சொல்ல முடியாது. தாயாருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படுத்தி கொண்டே தான் இருக்கும். மருத்துவ செலவுகளை வைக்கும். குறிப்பா சுகர் உள்ளவங்களா இருந்தா பாதத்தை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. தாயார் சம்பந்தப்பட்ட அமைப்புல உள்ளவங்க உங்களுக்குமே உங்களுக்குமே சுகர் இருந்துச்சுன்னா உங்க பாதத்தை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. இல்லாட்டி அதுல ஏற்படுற ஒரு சின்ன ப்ராப்ளம் பெரிய லெவல்ல ப்ராப்ளம் கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் நல்ல முன்னேற்றம், கௌரவம், மதிப்பு எல்லாத்தையும் பார்க்கலாம். வழிகாட்டுதல். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் இந்த நேரத்துல உங்களுக்கு கரெக்டான வழியை சொல்லுவாங்க. இந்த லைன்ல போ, உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. அதே மாதிரி தந்தை, ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு உச்சமாயிடுறாருல, அப்ப தந்தை நல்ல வழி காட்டுவார். உங்களுக்குமே நல்ல வழி எது கெட்ட வழி எதுங்கிறது தெரியும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் அந்த பாதிப்புகள்லாம் குறையும். காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் பாதிப்புகள்லாம் குறையும்.
ஆழ்மன எண்ணங்கள்ல தெளிவு கிடைக்கும். என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்ன பண்ணா வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படிங்கிறத தெளிவா யோசிப்பீங்க. ஐப்பசி பதினொன்னுக்கு அப்புறம் ராசியாதிபதி ராசியில வந்துடுறாரு. செவ்வாய் ஆட்சி பலத்துல வரும்போது என்ன ஆகும்? எல்லாத்தையும் எதிர்த்து போராடுற தன்மை வந்துடும். ஸோ ஐப்பசி பதினாறு பதினொன்னு இந்த தேதிகள் வர்ற வரையும் கொஞ்சம் நிதானமா போறது நல்லது. தொழிலதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் எந்த ஒரு வேலையும் கொஞ்சம் கவனமா பாருங்க. தொழிலை முடங்குற அளவுக்கு சூழ்நிலை நடக்கும். கடன் வாங்கி தொழிலை நடத்துற மாதிரி சூழ்நிலை நடக்கும். அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்புறம் தொழில நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன் ஏமாந்துட்டேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க, சரிங்களா? கெமிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வருமானம் அதிகம். பயணங்கள் அதிகமா இருந்தாலும் பயண செலவுகள் இருந்தாலும் வருமானமும் அது கை கொடுக்கும். ஸோ அதை பத்தி நீங்க பயப்பட வேண்டாம். நீங்க தைரியமா இருக்கலாம். எனக்கு இந்த மாதிரி இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு இது லாபம் வருமா நஷ்டம் வருமா, வெளிநாட்டுக்கு தைரியமா நான் போகலாமா? தாராளமா போகலாம், ஒரு ப்ராப்ளமும் இல்லை, சரிங்களா? மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல. மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு விஷயம் சூப்பரா இருக்கும். ஏன்னா சனியோட பார்வையில குரு வந்துடுறாருல, சாரி குருவோட பார்வையில சனி வந்துடுறாருல. அப்படிங்கும் போது இது படிப்பை அற்புதமா கொடுக்கும். நாலாம் அதிபதி வந்து குருவோட தொடர்பு கொள்ளும் போதுல படிப்புல குரு, அதாவது வாத்தியார்களோட விஷயம் வந்து வாத்தியார் வந்து உங்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டாருன்னு அர்த்தம். அப்ப படிப்பு நல்லா வருங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கல்லூரி மாணவர்களுக்குமே ஒன்பதாம் இடத்துல குரு உச்சம். ஸோ ரிசர்ச் ரிலேட்டடா மாஸ்டர் டிகிரி பண்ணணுங்கிற எண்ணங்கள் வரும். ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும் போதுல மாஸ்டர் டிகிரி நம்ம போட்டு வா டீச்சிங் ஸ்டாஃபாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் வரும். படிப்பீங்க, நல்லா படிப்பீங்க, அதுலலாம் ஒரு குறை இல்லை. படிப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான அமைப்பு. காரணம் என்ன, புதனும் ராசியில இருக்கார். ஸோ எல்லாமே படிப்பு, அந்த நாலேஜ் சம்பந்தப்பட்ட அமைப்பு, டெக்னிக்கல் ஸ்கில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் நல்லா இருக்கும். தொழில் சுய தொழிலாக செய்பவர்களுக்கு மட்டும் கொஞ்சம் பாதிப்பு, சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். விஷாக நட்சத்திரக்காரர்கள். விஷாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி குரு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உச்சமாகிறார். ஸோ தந்தையின் பொறுப்புகள் அனைத்தையும் நான் எடுத்து செய்ய வேண்டுங்கிற கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீங்க. அப்பா தொழில் செய்தவராக இருக்கும் பட்சத்தில் சூரியன் தான் நீச்சமாயிட்டாரே அப்படிங்கும் முதல்ல என்ன ஆகும்? அப்பா தொழிலை நீங்க எடுத்து பார்க்கணும், இல்ல அப்பாவோட வேலைகளை நீங்க எடுத்து பார்க்கணும். அப்பா இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய கட்டாயத்துக்கு வருவீங்க. பொறுப்புகள் சுமந்து அந்த வேலையை செய்வீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்குமே நமக்கு ஒரு மரியாதை வேணும், கௌரவம் வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு சில முயற்சிகள்லாம் எடுப்பீங்க. பணம் சம்பாதிக்கிறதுன்னு இல்லாம சமுதாய ரீதியா ஒரு சேவை மாதிரி செய்யணும்னு நினைப்பீங்க. ஆன்மீக சிந்தனை மிளிரும், ரொம்ப அதிகமா இருக்கும். நல்லா ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக பற்று இதெல்லாம் தூக்கி கொடுக்கும். அதாவது தூக்கி கொடுக்கும் மீன்ஸ் அதெல்லாம் நல்லபடியா நீங்க செய்வீங்க, ஆன்மீக தனியில ஈடுபாடு கொண்டு கோயில் குளம்னு திரிவீங்க அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அதே மாதிரி பேங்க் ரிலேட்டட் ஒர்க்ஸ்ல இருக்கிறவங்களுக்குலாம் ப்ரொமோஷன் கிடைக்கும் கண்டிப்பா. பேங்க் ரிலேட்டட் ஒர்க்ஸ்ல இருக்கிறவங்க, டீச்சிங் லைன்ல இருக்கிறவங்க, வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்பு இத்தனை நாள் உங்களை எவ்வளவு பாதிச்சிருந்தாலும் இப்போ பாதிக்காது. உங்களுக்கு சாதகமா கேஸ் தீர்ப்பாகும்.
ஸோ வழக்கு போட்டதுனால வெற்றி உங்களுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் சில பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியமும் உங்களுக்கு இருக்கும். ஸோ எல்லாமே சாதகமான அமைப்பு தான், பாதகமான அமைப்பு இல்லை. இங்க உங்களுக்கு தொழில பாதிக்காது, ஆனா தந்தையை கண்டிப்பா பாதிக்கும். குருவானவர் இந்த நேரத்துல இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தொழிலை பாதிக்க மாட்டாரு. குரு தொழிலை கொடுத்துருவாரு. ஏன்னா நட்சத்திராதிபதி குருவாய் போயிட்டார்ல அப்படிங்கும் போது உங்களோட ஃபேமை குறைக்க மாட்டாரு. அப்ப தந்தையோட இதை கண்டிப்பா பாதிப்பாருங்கிறது தான். ஸோ தந்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டியது உங்களோட கடமை. தாயாருக்கு முக்கியத்துவம் பார்த்து பார்க்க வேண்டியது உங்க கடமை. உடன் பிறந்த மூத்த சகோதர சகோதரிகள் முன்னாடி பிறந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா ஒரு சகோதரனா நீங்க போய் நிற்க வேண்டியது உங்க கடமை. இதை நீங்க கரெக்டா செஞ்சீங்கன்னாவே எந்த தோஷமும் வேலை செய்யாது. இல்லை நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னா கஷ்டம்தான். காரணம் என்ன, இப்போ அவங்களுக்கு நீங்க தேவைப்படுறீங்க, இப்போ நீங்க அவங்க தேவைப்படாம ஒதுங்கிருந்தீங்கன்னா பாதிப்பு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி படிப்பா இருக்கட்டும், விளையாட்டாக இருக்கட்டும், காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாக இருக்கட்டும், அதே மாதிரி ரிசர்ச் ரிலேட்டடா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். எல்லாமே பயங்கரமா இருக்கும். இன்னும் ஐப்பசி பதினொன்னுக்கு அப்புறம் தான் ரொம்ப நல்லா இருக்கும்னே சொல்லலாம். சரிங்களா? காரணம் என்ன, செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று குரு உச்சம் பெற்று செவ்வாயை பார்க்குறாரு, ராசியை பார்க்குறாரு. என்னங்க பெரிய ஆளா இருப்பீங்க. அந்த கெத்தும்பாங்கல்ல, அந்த கெத்தா வந்து நிற்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அடுத்தது அனுஷ நட்சத்திரக்காரர்கள். நட்சத்திராதிபதி வக்ரம், இது மட்டும்தான் மைனஸ். இந்த ஐப்பசி மாசத்துல டாப்ல போற ராசினா விருச்சிக ராசி. அதுல உங்க நட்சத்திரம் வக்ரம் ஆனது தப்பு, அது மட்டும்தான் மைனஸ். மற்ற எல்லாமே பிளஸ். அதாவது எப்படின்னா ஆஹ் ஆண்டவன் கொடுக்குது, அதை என்னால கை நீட்டி வாங்கிக்க முடியல அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அப்ப என்ன அர்த்தம்? உங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருப்பீங்க மாட்டீங்க. ஏதாவது அவசரப்பக்கணமா பேசி எனக்கு நடக்காது கிடைக்காது அப்படின்னு சொல்லிடுவீங்க. கொடுக்குறவங்க வந்து கொடுப்பாங்க, வேண்டான்னு சொல்லுவீங்க. இல்லாட்டி கொடுக்குற நேரத்துல வரும்போது எங்கிட்டாவது எந்திரிச்சு போயிருவீங்க. எல்லாம் கூடி வரும், அதை நீங்க கெடுத்துருவீங்க. குரு பகவானோட அருள் தான் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்குது. அதை வேண்டான்னு சொல்றது அந்த வக்ரத்தன்மை, உங்களோட வக்ரத்தன்மை. சுயநிலையில், அதாவது சுய சிந்தனை இல்லாது பிறர் சொல்லை கேட்பதனால் வரும் பிரச்சனை. தாமதப்படுத்தி ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு கொஞ்சம் நிதானத்துல இருந்து போங்க. அடுத்தவங்க பேச்சை கேட்கிறேன், அப்படி கேட்கிறேன், இப்படி கேட்கிறேன்னு எந்த ஒரு விஷயத்தையும் இழந்துடாதீங்க. கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு எல்லாமே. சரிங்களா? அதே மாதிரி குரு பகவானானவர் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான பலன்களை செய்வார்ன்றது எந்த அளவுக்கு உண்மையோ, வெளிநாட்டுக்கு அதிகப்படியா வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாட்டை அனுப்புவார். காரணம் சனி வக்ரம்ல. சோ இந்த இடத்துல இருக்கக்கூடாது, ஆனா மரியாதையும் கௌரவமும் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன? சோ வெளிநாட்டுக்கு நீங்க போறதுனால மரியாதை, கௌரவம், புகழ் சம்பந்தப்பட்ட அமைப்பு எல்லாமே கொடுப்பாரு அப்படிங்கிறத சொல்லலாம். ஆசியாதிபதி செவ்வாய் ஆட்சி பலம் பெறுறது வந்து உங்களுக்கு ஒரு பவர். எல்லாத்தையும் துணிஞ்சு இறங்குடா பார்த்துக்கோம்டா அப்படின்னு சொல்லுவாரு.
அதே மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ, நெருப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ, கரண்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ, டிராக்டர், லாரி, அந்த மெக்கானிக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இரும்பு நெருப்பு எல்லாம் இங்கே மெக்கானிக் ஷெட்ல தான் இருக்கும். ஸோ அந்த மெக்கானிக் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான முன்னேற்றத்தை காணலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் படிக்கிற விஷயம் கொஞ்சம் கவனக்குறைவு இருக்கும். வாத்தியார்கள் வந்து உங்களை அடிப்பாங்க, இப்படி படி அப்படி படின்னு சொல்லி. ஸோ அதுக்கேற்றாப்புல மாறிக்கங்க. கல்லூரி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல வாத்தியார்களுக்கே நீங்க வாத்தியாரா மாறுவீங்க. எனக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லிடுவீங்க. ஸோ அந்த அமைப்பு வந்து கொஞ்சம் உங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள கான்ஃப்ளிக்ட் கிரியேட் ஆகும், அதாவது சண்டை கிரியேட் ஆயிரும். ஸோ அந்த விஷயம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். சரிங்களா? அடுத்து ஆஹ் கேட்டை நட்சத்திரக்காரர்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ராசியில அது ஒரு பிளஸ். சரியா? ஐப்பசி ஏழாம் தேதி ராசிக்கு வந்துடுறாரு. அதே மாதிரி செவ்வாயும் ஐப்பசி பதினோராம் தேதிக்கு அப்புறம் ராசிக்கு வந்துடுறாரு. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பிளஸ்ன்னு சொல்லலாம். இரண்டாம் திருமணம் சம்பந்த வாழ்க்கையை இழந்தவர்களுக்கு சுக்கிர நேரம் நீச்சமா இருக்குல்ல. ஸோ எத்தனை பேருக்கு இந்த இடைப்பட்ட காலத்துல திருமணமாகி, அதாவது ஜனனகால ஜாதகத்துல இரண்டாம் திருமண அமைப்பு இருப்பவர்களுக்கு ஏழாம் அதிபதி இப்ப நீச்சமாயிருந்து சனியோட தொடர்பு கொள்ளும்போது கணவன் மனைவி பிரியணுங்கிறது அமைப்பு. டைவர்ஸ் தான் வாங்கியிருப்பாங்க ஒரு சிலர். பாருங்க, சுக்கிரன் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேது கூட இருந்துச்சு, அப்புறம் சுக்கிரன் நீச்சமாயி சனியோட பார்வையில இருக்கு. இப்ப பன்னெண்டுக்கு வரப்போகுது. ஆட்சி பலம் பெற்றாலும் பன்னெண்டுக்கு வரப்போகுது. ஸோ திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பு இருந்தவர்களுக்கு இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஜனனகால ஜாதகத்தில் இருந்தால் கிடைக்கும். ஜனனகால ஜாதகத்தில் இரண்டாம் திருமண அமைப்பு யோகம் இருந்து இப்ப புதனும் செவ்வாயும் ராசியில சேர்றது வந்து இரண்டாம் திருமண அமைப்புகளை பிடிக்கும். அது யாருக்கு? கேட்டை நட்சத்திரக்காரர்கள். மற்ற ரெண்டு நட்சத்திரக்காரங்களும் அதை ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க, ஏன்னா உங்களுக்கு வந்து வேற அந்த அமைப்பு இல்லை. கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை இந்த அமைப்பு பரிபூர்ணமா வேலை செய்யும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ குழந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புகளுக்கும் அதுவும் எப்படின்னா செவ்வாய் ராசிக்குள்ள வரனால அந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளுக்கு போய் தான் வரும். அந்த அறுவை சிகிச்சை, இந்த கருத்தரிப்பு மையம்லாம் போய் தான் வரும். காரணம் என்ன, செவ்வாய் உள்ள வந்துட்டாரு. ஸோ இந்த மாதிரி அமைப்புகளுக்கு போய் தான் கரும மற்றபடி நெகட்டிவா இல்லை. மற்றபடி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு விஷயம் நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் விளையாட்டுகள்ல சூப்பரா இருப்பீங்க. தொழில்முறை கல்வியில் இருப்பவங்க அற்புதமா வேலை செய்வீங்க. பிசிக்கல் பிடி வாத்தியார் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். தமிழ் படிக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். சயின்ஸ் ரிலேட்டடா படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பா இருக்கும் அப்படின்லாம் சொல்லலாம். சரிங்களா? மற்ற பொதுவா ஜென்ரலா படிப்பு விஷயத்துல நல்லா இருக்கும். அதுவும் தொழில்முறை கல்வியா இருக்கும் பட்சத்தில் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்புமே இல்லை. சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறா இருந்தால் லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.